பல்லியின் வரலாறு. ஸ்ரீ சிருங்கிபேரர் என்னும் முனிவர் ரெண்டு மகன்கள் கௌதம முனிவரிடம் சிஷ்யர்களாக இருந்தனர். அவர்கள் இருவரும் ஒரு நாள் முனிவரின் பூஜைக்கு தீர்த்தம் கொண்டு வரச் சென்றனர். அவர்கள் கொண்டு வந்த தீர்த்தத்தில் பல்லிகள் இறந்து கிடந்ததைக் கண்ட கௌதம முனிவர் கடும் கோபம் கொண்டு இருவரையும் பல்லிகளாகும்படி சபித்து விட்டார். அதன் பின்னர் சிஷ்யர்கள் மனம் வருந்தி வேண்டிக் கொண்டதால் காஞ்சி சென்றால் உங்களுக்கு பாவ விமோசனம் உண்டு என கூறினார் முனிவர் வரதராஜ பெருமாள். அதையடுத்து சிஷ்யர்கள் இருவரும் காஞ்சி வந்து வரதராஜ பெருமாளின் மோட்சம் வேண்டி கேட்டனர். அவர்களின் கோரிக்கையை ஏற்ற வரதராஜ பெருமாள், உங்களின் ஆத்மா மட்டும் வைகுந்தம் செல்லும், உங்களின் சரீரம் பஞ்ச உலோகங்கள் என்ற பின்புறம் இருக்கும். என்னை தரிசிக்க வருபவர்கள் உங்களை தரிசித்தால் சகல தோஷம் நீங்கி நன்மை உண்டாகும் என்றும் சூரிய சந்திரர்கள் இதற்கு சாட்சி என்றும் கூறி அவர்களுக்கு மோட்சம் அளித்தார். எனவே காஞ்சிபுரம் அருள்மிகு ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோயிலில் உள்ள தங்கப்பல்லி மற்றும் வெள்ளி பல்லியை தரிசித்தால் நம் மீது பல்லி விழுவதால் உண்டாகும் தோஷங்கள் அனைத்தும் விலகும். அதேபோல் பல்லியை கொல்வதால் ஏற்படும் தோஷத்திற்கும் பல்லி உருவங்களை தொட்டு வணங்கினால் அந்த தோஷம் விலகும் என்பது நம்பிக்கை.